Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிவராத்திரியின் போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து சிவாலய ஓட்டம் நடைபெறும். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா தான் நாங்கள் வந்து டெய்லி போடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக கோவிந்தா கோபாலா என்ற கோஷம் முழங்க பக்தர்கள் 12 சிவன் கோயில்களுக்கும் சென்று வழிபடுகின்றனர். முஞ்சரையில் உள்ள திருமலை சிவன் கோயிலில் தொடங்கி திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பன்னிப்பாகம், கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாலம் ஆகிய கோயில்களில் சென்று வழிபடுகின்றனர். இதைத்தான் சிவாலய ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 12 சிவன் கோயில்களுக்கும் செல்ல சுமார் 108 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டும். இந்த சிவாலயங்களுக்கு செல்ல பக்தர்கள் கால்நடையாகவும் அல்லது வாகனங்களை பயன்படுத்தியும் செல்வார்கள். இந்த சிவாலய ஓட்டத்திற்கு கால்நடையாக செல்லும் பக்தர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பே விரதமிருந்து மாலை அணிவார்கள். மேலும் இந்த சிவாலய ஓட்டத்திற்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை ஒரு நாள் அளிக்கப்படுகிறது. இந்த சிவாலய ஓட்டத்திற்கான வரலாறு என்னவென்றால், மகாபாரத போர் முடிவில் அதர்ம சக்திகளான கௌரவர்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டனர். கௌரவர்களை அழித்த பின்னர் பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவரான தர்மன் மன்னராக பதவியேற்கும் பட்டாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருந்தனர். தர்மன் மன்னனாகும் போது புருஷா மிருகத்தின் பால் தேவைப்பட்டதாம். புருஷா மிருகம் என்பது இடுப்புக்கு மேல் மிருக உடம்பும் இடுப்புக்கு கீழ் மனித உடம்பும் கொண்டது. மிகவும் சிவபக்தி உடையது இந்த மிருகம். இந்த மிருகம் அது வசிக்கும் எல்லைக்குள் யாராவது வந்தால் அவர்களை பிடித்து தின்றுவிடுமாம். அந்த மிருகத்தை அதன் எல்லையிலிருந்து வெளியே கொண்டு வந்தால் அவர்களின் கொண்டு வருபவர்களின் கட்டளையை அது ஏற்குமாம். பாண்டவரின் ஒருவரான பீமன் அந்த மிருகத்தை அதன் எல்லையிலிருந்து வெளியே கொண்டு வர சம்மதித்தார்.
பாண்டவர்களுக்கு வழக்கமாக உதவும் கண்ணன் பீமனிடம் சென்று 12 ருத்ராட்சங்களை வழங்கி ஒரு ஆலோசனையும் கூறினார். புருஷா மிருகம் தன்னை மறந்து தன் எல்லைக்குள் வர வேண்டுமென்றால், மிகுந்த ஆவேசத்துடன் உன்னை தொடர வேண்டுமென்றால் ஒரே வழிதான் உள்ளது. மிகவும் முரட்டுத்தனமான சிவபக்தி கொண்ட அந்த புருஷா மிருகத்திடம் நீ அதற்கு கேட்கும்படியாக கோபாலா கோவிந்தா என்று சத்தமாக என் பெயரை கூவி விழித்தால் போதும். அது சிவ எல்லைக்குள் கோவிந்தா கோபாலா என்று கோஷம் யார் இடுவது என்று ஆத்திரத்துடன் கிளம்பி உன்னை துரத்த ஆரம்பிக்கும். அந்த புருஷா மிருகம் உன்னை துரத்தும் போது நீ தளர்வடைந்து அதன் கையில் பிடிபடும் நிலை வந்தால் இந்த உத்ராட்சங்களில் ஒன்றை கீழே போடு. அப்போது அது சிவலிங்கமாகிவிடும். புருஷா மிருகம் உடனே சிவபெருமான் முன் அமர்ந்து வழிபட்டுதான் மீண்டும் உன்னை தொடரும். அதற்குள் நீ ஓடி வந்து விட முடியும் என்று கண்ணன் அறிவுரை கூறினார். இவ்வாறு கண்ணன் ஆலோசனை கூறியதற்கு பீமன் உடன்பட்டார். பீமன் புருஷாமிருகத்தின் எல்லைக்குள் சென்றான். கோவிந்தா கோபாலா என உரக்க விழித்தான். அப்பொழுது சிவ பூஜையிலிருந்த இந்த புருஷா மிருகம் ஆத்திரமும் ஆவேசமுமாக கிளம்பியது. பீமன் ஓடினான். ஆனால் புருஷா மிருகம் பீமனை வேகமாக விரட்டியது. இதை பீமனும் உணர்ந்தார். புருஷா மிருகம் பீமனை பிடிக்கும் நிலை வந்தபோது கிருஷ்ணன் கொடுத்த உத்ராட்சங்களில் ஒன்றை கீழே போட்டான். அந்த உத்ராட்சம் சிவலிங்கமாக மாறியது. புருஷா மிருகம் சிவலிங்கத்தின் முன்பு அமர்ந்து சிறிது நேரம் வழிபட்டது. அதற்கு பின் கொஞ்சம் ஆசுவாசமாகிவிட்ட பீமன் மீண்டும் கோவிந்தா கோபாலா என கோஷமிட மீண்டும் புருஷா மிருகம் ஆத்திரத்துடன் பாய்ந்து துரத்தியது. மீண்டும் பீமன் ஓடினான். மறுபடியும் ஒரு ருத்ராட்சத்தை கீழே போடுவதும் அது சிவலிங்கமாக மாறுவதும் புருஷாமிருகம் வழிபடுவதும் தொடர்ந்தது. இப்படி 12 உத்ராட்சங்களும் போட்டு முடிந்துவிட்டது. இறுதியில் புருஷாமிருகத்தின் எல்லைக்கோட்டை பீமன் தாண்டும் சமயத்தில் எல்லைக்குள் உள்ளிருந்து ஒரு காலை மட்டும் இந்த புருஷாமிருகம் பிடித்துவிட்டது. அத்துடன் அவர்களது ஓட்டமும் நின்றது. புருஷாமிருகத்தின் எல்லை தாண்டிவிட தன்னை விட்டுவிட வேண்டும் என பீமன் வாதிட்டான். எல்லைக்குள்ளேயே ஒரு கால் இருப்பதால் பீமன் தனக்கு சொந்தம் என புருஷாமிருகன் சொல்லியது. இதற்கு தீர்வு காணும் விதமாக வழக்கு தருமனிடம் சென்றது. தம்பி என்று பாராமல் பீமன் உடலை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை புருஷாமிருகத்திடம் கொடுக்கும்படி தர்மன் தீர்ப்பு கூறினார். தர்மனின் தீர்ப்பு நியாய உணர்வை பார்த்து மெய் சிலிர்த்த புருஷாமிருகம் பீமனை விட்டுவிட்டது.
இது ஒரு புறம் இருக்க, 12வது உத்ராட்சத்தை பீமன் கீழே போட்ட இடத்தில் சிவலிங்கம் தோன்றியது. இதை புருஷாமிருகம் பூஜை செய்ய தொடங்கியது. அப்போது சிவலிங்கத்தில் மகாவிஷ்ணுவின் ரூபம் தெரிந்தது. ஆனால் புருஷாமிருகத்திற்கு குழப்பம் வந்தது. அப்போது சிவனும் விஷ்ணுவும் கலந்த சங்கர நாராயணனாக புருஷாமிருகத்திற்கு காட்சியளித்த இறைவன் சிவனும் ஹரியும் ஒன்று என உணர்த்தினார். இதனை அறிந்து கொண்ட புருஷாமிருகம் தனது எல்லையிலிருந்து வெளியே வந்து தருமரின் பட்டாபிஷேகத்திற்கு பாலளிக்க ஒத்துக்கொண்டது. புருஷாமிருகத்தின் கையில் சிக்கிய பீமன் தன்னை அதுவரை பலசாலி என எண்ணியிருந்தான். அவனுக்கும் அந்த கர்வம் அழிந்தது. இந்த பீமன் வைத்த 12 உத்ராட்சங்களும் வைக்கப்பட்ட பகுதியிலுள்ள சிவன் கோயில்களில்தான் சிவாலய ஓட்டம் நடக்கிறது. புருஷாமிருகத்திற்கு ஹரியும் சிவனும் ஒன்று என காட்சியளித்த திருத்தலம்தான் திருநட்டாலம். இந்த புராண கதையின்படிதான் பக்தர்கள் இதை சிவாலய ஓட்டமாக கருதி ஓடுகின்றனர். இந்த சிவாலய ஓட்டத்தின் போது பக்தர்கள் காவியுடை அணிந்து கையில் பனை ஓலை விசிறி வைத்துக்கொண்டு கோவிந்தா கோபாலா சிவனே வல்லப்பா என்று கோஷமிட்டு பக்தியுடன் செல்வார்கள். இந்த history உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து எங்களுக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.